Indian 2 படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. படத்தின் நீளம் கருதி படம் இந்தியன் 2 மற்றும் இந்தியன் 3 என இரண்டு பாகங்களாக வெளியாக இருக்கிறது. இந்தியன் படம் வரும் ஜூன் மாதத்தில் ரிலீஸாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் படத்தின் ரிலீஸ் திகதி இதுவரை அறிவிக்கப்படவில்லை. படம் ரிலீஸாக இன்னும் ஒரு மாத காலமே உள்ள சூழலில் படத்தின் ப்ரமோஷன் வேலைகளில் தற்போது படக்குழுவினர் இறங்கியிருக்கின்றனர். உலக நாயகன் இந்த படத்தில் சேனாதிபதி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் சூழலில் ஊழலுக்கு எதிரான இந்தியன் தாத்தாவாக முதல் பாகத்தைப் போலவே இந்த பாகத்திலும் அவர் தோன்ற இருக்கிறார். இந்த நிலையில் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வெளியாக உள்ளதாக படக்குழு சார்பில் கூறப்பட்டிருக்கிறது. இதில் தாத்தா வாராரு என்ற லிரிக் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இந்தியன் தாத்தாவின் என்ட்ரிக்காக இப்போதே ரசிகர்கள் வைபாக ஆரம்பித்து விட்டனர். இந்த பாடல் எண்ணூர் உள்ளிட்ட இடங்களில்தான் பிரம்மாண்டமாக சேனாதிபதியின் வரைபடங்களை வைத்து எடுக்கப்பட்டதாக முன்னதாகவே தகவல் கிடைத்திருந்தது. இந்த நிலையில் இந்த பாடல் ரசிகர்களிடையே எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது விரைவில் தெரியவரும். மேலும் படத்துக்கு அனிருத் இசையமைத்துள்ள சூழலில் அவரது முந்தைய படங்களைப் போலவே இந்த படமும் ரசிகர்களின் விருப்பத்துக்குரிய ஆல்பமாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.